வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. கீழே திருப்பதியில் கொடுக்குற S S D token நிலவரம் இன்றைக்கி காலையில் செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி. இன்றைக்கி காலை நிலவரம் பாருங்கள். காலைல நாலரை மணிக்கு ஐயாயிரத்தி எழுநூறு டிக்கெட்டுக்கு மேலே அவைலபிள் இருந்தது. மூணு மணிக்கு கொடுக்க ஆரம்பித்த டோக்கனு இப்போ நாலரை மணி ஆகுது. நாலரை மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூறு டோக்கன் அவைலபிள் இருக்குது. அதுவும் இன்றைக்கி சாயங்காலம் ஏழு மணிக்கும் எட்டு மணிக்கும் கொடுக்குற ஸ்லாட்லேயே அவைலபிள் இருக்குது. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இது இப்போ காலையில் அஞ்சு நாற்பதுக்கு எடுத்தது. அஞ்சு நாற்பதுக்கு ஸ்டேட்டஸ் என்னென்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு டிக்கெட் அவைலபிள் இருக்குது. அதுவும் இன்றைக்கி சாயங்காலம் இன்றைக்கி சாயங்காலம் பார்க்கறதுக்கு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கும் ஸ்லாட் கொடுப்பாங்க. அந்த ஸ்லாட்லேயே இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு டிக்கெட் அவைலபிள் இருக்குது. இது முடிஞ்ச பிறகு அதுக்கடுத்தது நாளை காலையில் விடிய காலையில் மூணு மணிக்கும் நாலு மணிக்கும் டைம் போட்டு ஸ்லாட் டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த டிக்கெட் எப்படி இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே கொடுப்பாங்க. அதுவும் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கும் எட்டு மணி வரைக்கும் கண்டிப்பாக டோக்கன் கிடைக்கும். இன்றைக்கி தெலுங்கு வருஷ வரப்பு கூட்டம் அதிகமாக இருக்குன்னு நினச்சோம். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, நார்மலாக தான் இருக்குது கூட்டம். கீழே திருப்பதியில் தங்கிட்டு அங்கே உள்ள லோக்கலில் உள்ள கோயில்கள்லாம் சுற்றி பார்க்கணுன்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நான் சொல்கிற பிளானை கொஞ்சம் கேட்டு பாருங்கள். நீங்கள் எல்லா கோயிலுக்கும் எந்த டயத்துக்கு வேணாலும் போய் பாருங்கள். எல்லாமே வந்து நாள் பூரா திறந்திருக்கும். வகுளமாதேவி கோயில் மட்டும்தான் மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு மூடிடுவாங்க, சாயங்காலம் நாலரை மணிக்கு திறப்பாங்க. மற்றபடி டிடிடி சம்மந்தப்பட்ட எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா இரவு ஒம்பது மணி வரைக்கும் கண்டினியூஸாக திறந்திருக்கும். இடையில கேப்பே இருக்காது. இதில் எல்லா கோயிலுக்கும் டைமிங் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அலமேல் மங்காபுரத்தை பொறுத்த வரைக்கும் மத்தியானத்தில் போனீங்கன்னா ஓரளவு கூட்டம் கம்மியாக இருக்கும். ஒரு மூணு மணிக்கெலாம் நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு சாமி பார்க்கலாம். இல்லை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக கூட நீங்கள் சாமி பார்த்துட்டு வரலாம். கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி சீனிவாச மங்காபுரம் கல்யாண வெங்கடேஸ்வர பெருமாளை பார்க்க போகும்போது இரவு நேரத்தில் அங்கே போனீங்கன்னா ஒரு அருமையான ஒரு உங்களுக்கு ஒரு தரிசனத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எட்டு மணிக்கு மேலே தரிசனத்தை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. கடைசியாக நடக்கிற அர்த்தஜாம பூஜைக்காக ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களை அரை மணி நேரம் உட்கார வச்சுட்டு கடைசியாக அர்த்தஜாம பூஜை நடக்கும். அதுக்கு நம்மளுக்கு ஆரத்தி காட்டுறதுக்கு நமக்கு கதவை திற ஸ்க்ரீனை திறந்து கடவுளை காட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப பிரமாதமான ஒரு காட்சிங்க. அதனால் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இரவு எட்டு மணிக்கு கடைசியாக நடக்கிற அர்த்தஜாம பூஜையில் கலந்துக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சீனிவாச மங்காபுரத்தில் இருக்கிற கல்யாண வெங்கடேஸ்வர பெருமாளை ஒரு அவர் திருப்பதியில் உள்ள வெங்கடாஜலபதி பெருமாள் மாதிரி அச்சு அசலாக அப்படியே இருப்பார். அவரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஒரு காண கிடைக்காத காட்சியாக இருக்கும். மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோவிலை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் பார்க்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.